போய் காலை முட்டிட்டு மேல வருது.
அண்ணா நீங்க
அவர் குளிக்க வேணாம்.
முட்டி போயிருந்தா, முட்டி போயிருந்தா.
ஓ இல்ல, நான் தண்ணியோட குடிக்கிறேன்.
நாங்க ஒருத்தர் போயிட்டு இருக்கு, வாங்க.
அதில் ஒன்றா.
கிராஸ்ல போங்க.
இதாச்சும் கால் பண்ணிப்பான்னு நினைக்கிறேன். போன் வந்துச்சு எனக்கு.
எடுத்துட்டீங்களா?
கீழே போகாதடா முருகா, கொஞ்சம் பழக்கமானது நீ வாட்டில கீழே போயிடாத. நாங்கெல்லாம் மேல பார்த்துட்டே உட்காந்துருப்போம்.
ஆனா பா அண்ணன் கீழே போதா, அப்ப நம்ம பார்க்க மாதிரி இந்த கொஞ்சம் இந்த பக்கத்து.
ஏய், என்ன ஆக்டிவா இருக்க மாட்டேங்கிறான் அவன்? ஏய் வாடா. ஏன்
ஜூபிட்டர்.
மேல வருது, அது கொண்டு தயவு செஞ்சு
வா சீக்கிரம், ஓடியா, மூட்டை வருது, ஓடியா, அதுக்குள்ள வந்துரு.
சரி போதும், கை கால் திறந்துச்சுன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு.
எனக்கு கால் உள்ளங்கால தான் அந்த இந்த கல்லு கிழிச்சு விடுது.
நீங்க குதி.
இப்ப வரைக்கும் நோ இன்ஜுரிஸ், பார்க்கலாம்.
இந்தா இங்க வரல.
நீங்க லாஸ்ட் டைம் குதி குதின்னு போட்டு சரக்கு விட்டு மரங்கள்லாம் கிழிச்சு விட்டுருச்சு.
கால்
இந்த டைம் ஆனாலும் பேண்டாடு வீசும். ஆனா இது பெரிய வாய்க்காலா இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது கொஞ்சம் சின்ன வாய்க்கால ஜி. இந்த முட்டி இதெல்லாம் தோட்டத்து.
காலு நல்லா ஈரமாயிருச்சுல.
ரஞ்சித் இருந்தா நல்லா ராவடி பண்ணிட்டு இருப்பான். ரஞ்சித் இல்ல, நீ போனீங்களை கூப்பிட்டு மாட்டீங்க அப்படின்னு.
முன்ன ராவடி வந்தானே நம்மளே கும்பிட்டு
<laughs>
இங்க வந்து ஒரு விரல்
குதிக்காத.
அவர் அடிபட்டு ரெண்டு பேரும் குதிச்சுக்கிறாரு பிரேம்.
காலெல்லாம் கிழிச்சிருக்குது அப்படியே.
எனக்கு இந்த இங்க ஒரு ரத்தம் வருது.
வந்துருச்சா?
நீங்க நாம அங்க குதிச்சோம்ல, கால் அடிபடவே தெரியல. நம்ம என்னைக்கு வண்டியில ஏறி போறோமோ 3 மணி நேரம் கழிச்சு தான் எனக்கு தெரியுது. அப்பதான் எரியுது.
கால் இங்க சைடு.
ஆ. முட்டியிலேயே.
இல்ல, இந்த கல் இருக்குல்ல சைடு.
ஆமா.
காலெல்லாம் கிழிச்சுட்டு இருக்கு. விரலெல்லாம் ரெண்டு விரல் நல்லா கிழிச்சிருக்கு. ரெண்டு விரல் ஒரு விரல்ல எரிச்சல்.